இந்த வீடியோவில் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் வாராந்திர விரைவு வண்டியுடைய பயன்பாட்டு விவரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதன்படி 1/4/2024லேருந்து 1/6/2024 மே மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் இந்த ட்ரெயின் எந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எந்த அளவுக்கு இந்த ட்ரெயினை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் படியாக இந்த ட்ரெயின் கிளம்புற இடமான கோயம்புத்தூரில் 7028 பேர் ஏறியிருக்காங்க. அதுக்கப்புறமா திருப்பூரில் 1275 பேர் ஏறியிருக்காங்க, 3 பேர் இறங்கியிருக்காங்க. ஈரோட்டில் 2232 பேர் ஏறியிருக்காங்க, 41 பேர் இறங்கியிருக்காங்க. கரூரில் 242 பேர் ஏறியிருக்காங்க, 51 பேர் இறங்கியிருக்காங்க. திருச்சியில் 390 பேர் ஏறியிருக்காங்க, 498 பேர் இறங்கியிருக்காங்க. புதுக்கோட்டையில் 21 பேர் ஏறியிருக்காங்க, 171 பேர் இறங்கியிருக்காங்க. காரைக்குடியில் ஒருத்தவங்க ஏறியிருக்காங்க, 436 பேர் இறங்கியிருக்காங்க. தேவகோட்டை ரோட்டில் 136 பேர் இறங்கியிருக்காங்க. சிவகங்கையில் 4 பேர் ஏறியிருக்காங்க, 111 பேர் இறங்கியிருக்காங்க. மானாமதுரையில் 105 பேர் இறங்கியிருக்காங்க. பரமக்குடியில் 432 பேர் இறங்கியிருக்காங்க. கடைசியாக ராமநாதபுரத்தில் 9209 பேர் இறங்கியிருக்காங்க. இது வரைக்கும் கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரம், தற்போது ராமநாதபுரம் வரை இயங்கி வர இந்த விரைவு வண்டிக்கான பயன்பாட்டு விவரத்தை பார்த்துட்டோம். இப்போது ராமநாதபுரம், அதாவது ராமேஸ்வரத்துலேருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய அந்த வண்டிக்கான பயன்பாட்டு விவரத்தை இதே நாட்களில் எவ்வளோ மக்கள் இந்த ட்ரெயினை பயன்படுத்தியிருக்காங்கங்கிற விவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதன்படி ராமநாதபுரத்துலேருந்து 7602 பேர் ஏறியிருக்காங்க. பரமக்குடியில் 636 பேர் ஏறியிருக்காங்க. மானாமதுரையில் 214 பேர் ஏறியிருக்காங்க, 2 பேர் இறங்கியிருக்காங்க. சிவகங்கையில் 189 பேர் ஏறியிருக்காங்க. தேவகோட்டை ரோட்டில் 278 பேர் ஏறியிருக்காங்க. காரைக்குடியில் 1009 பேர் ஏறியிருக்காங்க, 8 பேர் இறங்கியிருக்காங்க. புதுக்கோட்டையில் 313 பேர் ஏறியிருக்காங்க, 14 பேர் இறங்கியிருக்காங்க. திருச்சியிலேருந்து 334 பேர் ஏறியிருக்காங்க, 209 பேர் இறங்கியிருக்காங்க. கரூரில் 19 பேர் ஏறியிருக்காங்க, 154 பேர் இறங்கியிருக்காங்க. ஈரோட்டில் 4 பேர் ஏறியிருக்காங்க, 1958 பேர் இறங்கியிருக்காங்க. திருப்பூரில் 16 பேர் ஏறியிருக்காங்க, 1307 பேர் இறங்கியிருக்காங்க. கோயம்புத்தூர் வடக்கு ரயில் நிலையத்தில் 55 பேர் இறங்கியிருக்காங்க. கடைசியாக கோயம்புத்தூரில் 6907 பேர் இறங்கியிருக்காங்க. இந்த ட்ரெயின் வெறும் 2 மாதத்தில் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வாரத்தின் நடுப்பகுதியான புதன்கிழமைகளில் இயக்கப்படுற ஒரு வாராந்திர வண்டி. அதுதான் மிகவும் ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா மிட்வீக்கில் வந்து ஒரு ட்ரெயின் ரன் பண்ணால் அவ்வளோ கூட்டமே இருக்காது. ஆனாலும் இந்த ட்ரெயின் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா அது உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். இந்த ட்ரெயின் தினசரி ஆகுவதற்கான அனைத்து தகுதிகள் இருந்தாலும் இந்த வண்டிக்கென ஒரு தனி பெட்டிகள் கிடைக்காததால் இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு வாராந்திர வண்டியாக தான் ஓடிட்டுருக்கு. ஒருவேளை இந்த ட்ரெயின், இந்த வண்டி தினசரி ரயிலாக மாற்றப்பட்டால் ராமநாதபுரத்தில் இருப்பவர்களுக்கும் மற்றும் கோயம்புத்தூரில் இருப்பவர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ராமேஸ்வரத்துக்கு, கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு முதல் முறையாக, அதாவது மீட்டர் கேஜ் காலகட்டத்தில் ஏற்கனவே ஒரு பேசஞ்சர் வந்து மதுரை வழியாக ஓடிச்சு, அதையும் வந்து மீட்டர் கேஜ் கன்வர்ஷனுக்காக நிறுத்திட்டாங்க. அதன் பிறகு பிராட் கேஜில் இப்படி ஒரு வாராந்திர வண்டி விட்டுருக்காங்க. இப்போது இந்த வாராந்திர வண்டி ஈரோடு திருப்பூர் வழியாக நல்லா போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. இந்த வண்டி டெய்லி வண்டியாக்குனா உண்மையிலேயே இந்த ட்ரெயின் நல்லா ஓடும். ஆனால் ரயில்வே துறை இதை முன்னெடுத்து பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது என்னவோ நல்லதே நடக்கட்டும். இதுபோல் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.